எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கி சமையலில் நம்ம என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? ஹாஃப் கேஜியில் மட்டன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், அரை ஸ்பூன் பெரிய சீரகம், அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை பிரிஞ்சி இலை அப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா அதை போட்டு நல்லா ஸ்மெல்லு வர வரைக்கும் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு ரெண்டு பத்த தேங்காய் அதை நல்லா துருவி இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுக்கு கிரேவிக்கு உண்டான டேஸ்ட்டே கொடுக்க போகுது. ஸோ அதை நான் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேன். ஆல்ரெடி நான் மட்டன் வேக வைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வெங்காயம், சீரகம்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே கொஞ்சமாக தான் நான் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அப்புறம் தக்காளி போடணும். தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி போதும். அதுக்கப்புறம் அது வத வதங்குறதுக்காக உப்பு உப்பு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரியணும். இந்த மசாலாவை வதக்கிறதுலாம் நம்மளுக்கு டேஸ்ட்டே இருக்குன்னு தான். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மட்டனையே ஆட் பண்ணணும். எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சு ஒரு ஆறு விசில் வ விட்டு வச்சுருக்கேன். அந்த மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். உள்ளே உள்ளே சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நான் அந்த மட்டன் வேக வச்ச தண்ணியோடயே சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி வற்றி வரணும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அது டேஸ்ட்டே. மட்டன் வேக வச்ச சூப் இருக்குல்ல, அதை கொஞ்சோண்டு எடுத்து நம்ம ஸ்ட்ரென்த்துக்காக குடிச்சிக்கலாம். கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு நான் குடிச்சிக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக விதை எடுத்த வரமிளகா, முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். ஸோ இந்த முந்திரி பருப்பு ரெண்டு முழு முந்திரியை உடச்சி ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா எனக்கு சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்ணுன்றதுனால நான் கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ட்ரையாக ட்ரை பண்ணிங்கன்னா சுக்கா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. இது லைட்டாக செமி கிரேவியாக இருக்குது.